I would like to call Dinesh Kumar K, who cleared SSC MTS in Income Tax Department. அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல். Income tax. Congratulations brother. வணக்கம்மா.
பத்திக்கிச்சு ஒரு ராட்சச திரி, வெடிச்சுதான் இது தீருமே. பொத்தி வச்ச அணு ஆயுதமினி உலகையே பலி கேட்குமே. ரத்தம் ஒரு சொட்டு மிச்சம் இருந்தாலும் கதை இன்னும் முடியல, தொடருது பாரு. என்னைக்கும் விடாமுயற்சி, நம்பிக்கை விடாமுயற்சி. வானத்தையே கிழிச்சிட்டு எவன் குதிச்சாலும் சாவுக்கு பயமில்ல, வெடிக்கட்டும் போரு. என்னைக்கும் விடாமுயற்சி, நம்பிக்கை விடாமுயற்சி. உலகம் உன்னை எதிர்க்கும் போது உன்னை நீயே நம்பு.
அப்பா கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சொல்லுங்கப்பா. SSC MTS exam clear பண்ணியிருக்காரு தினேஷ்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரேஸுக்கு நன்றி. நான் வந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் நடத்துனராக பணிபுரிஞ்சு ஓய்வு பெற்றேன். இது என் ரெண்டாவது பையன், அது பெரிய பையன் ஸ்டேட் பேங்க்கில் வேலை பார்க்குறான்.
ஓ கிரேட் கிரேட்.
நான் வந்து சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும்ன்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன், அது கிடைக்கல.
அடுத்து ஆயிடுவார்.
இதில் ஜெயிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.
ரொம்ப ரொம்ப.
ரொம்ப சந்தோஷம். அம்மா சொல்லுங்கம்மா.
எல்லாத்துக்கும் வணக்கம். ரேஸ்க்கு ஃபஸ்ட்டு நன்றி, ஸ்டாஃப்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. பையனுக்கு வேலை கிடச்சி ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பெரிய பையன் தான் சேர்த்து விட்டான் பணம் கட்டி, பெரிய மருமக பையன் ஸ்டேட் பேங்க்கில் வேலை பார்க்குறான், ரொம்ப ஹாப்பி.
ரொம்ப சந்தோஷம்.
நாங்களும் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணி பக்கம் இருக்க எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கோம். ரேஸில் சேர்ந்து 2-3 பேர் சேர்ந்துருக்காங்க.
நம்பி சொல்லுங்க, எல்லாரையும் ஆஃபீஸர் ஆக்கிடலாம்.
எல்லாத்துக்கும் சொல்லிட்டு தான் இருக்கேன், ரேஸில் சேர்ந்தால் வேலை கிடச்ச மாதிரி.
அவ்வளோதான் அவ்வளோதான். Very good, thank you.
Thank you, thank you.
தம்பி சொல்லுங்க. அப்பாவுக்கு ஒரு சின்ன வருத்தம், சப் இன்ஸ்பெக்டர் ஆகலையேன்னு சொல்லிட்டு. அடுத்த வருஷம் ஆவரம்பா நீ இப்போ ஒரு உறுதிமொழி.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன்.
கண்டிப்பா. Very good. சொல்லுங்க, how is the journey? And
நான் 2020ல் தான் என் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணேன். டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 2022லையும் கிளியர் பண்ணி கவுன்சிலிங் வரையும் போனேன், கிடைக்கல. 2024 குரூப் 4 கிளியர் பண்ணேன், கவுன்சிலிங் வரையும் போய் கிடைக்கல. அந்த கேப்பில் தான் வந்துட்டு நான் ssc ரேஸில் ஜாயின் பண்ணேன். ஸோ இப்போது ssc MTS clear பண்ணியிருக்கேன். இந்த ஜேர்னி இதோட முடியலை, இப்போ தான் ஒரு நியூ ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது எனக்கு.
yes,
இனி அடுத்து வந்து நான் ஒரு ஒர்க்கிங் ஆஸ்பிரண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணணும். ப்ரிப்பேர் பண்ணி சிஜிஎல் நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுவேன். இப்போது இந்த இயர் 2025 குரூப் 2 ஏவும் நான் கிளியர் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்கோர் வச்சுருக்கேன்.
மெயின்ஸ் நல்லா பண்ணியிருக்கீங்க.
எஸ் சார், நல்லா பண்ணியிருக்கேன்.
எஸ்,
ஸோ இந்த ஜேர்னியில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோடய அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. ஸோ எல்லோரும் நம்ம கோயிலுக்கு போய் கும்பிடுவோம், நமக்கு வந்து அருள் வேணும், பிளெஸிங்ஸ் வேணும்னு. என்னோடய பிளெஸிங்ஸ் வந்து என்னோடய அப்பா அம்மா தான். ஓகே, அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் அண்ணா அண்ணி தான்.
எங்கள் அண்ணா அண்ணி இல்லாமல் தான் நான் இங்கே இருக்க முடியாது. முக்கியமாக எங்கள் அண்ணன் தான். ஸோ எனக்கு வந்துட்டு ரேஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு இமீடியட்டாக ஃபீஸ் கட்டினது அவங்க தான். அப்புறம் race எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப தூரம். ஸோ அதனால் ஒரு பைக்கெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப ஃபுல் சப்போர்ட் அவங்க தான். 4 இயர்ஸ் எனக்கு 4 நான் 2020லேருந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஸோ இன்ன வரைக்கும் என்னை வந்து வேலைக்கு போ அப்படின்னு சொல்லாமல் என்னை கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஃபைனலி என்னுடைய ஒய்ஃப் திவ்யா. ஸோ இவங்க வந்து என்னை லவ்வராக இருக்கையிலேருந்து சப்போர்ட் பண்ணி இப்போ ஒய்ஃப் ஆகி இன்னும் என்னை சப்போர்ட் பண்ணிட்டுருக்காங்க. இவங்க வந்து ஒர்க்கிங் உமனு. ஸோ இவங்க ஒர்க் பண்ணி நான் வந்துட்டு படிச்சுட்டு இருந்து நான் அப்படி தான் கிளியர் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஃபைனலாக race அகாடமியில் ஜாயின் பண்ணுற எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் கிடைக்கும். அதை வந்துட்டு நம்ம நல்ல விதமாக யூஸ் பண்ணோம்னா நல்லா நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது நம்ம நல்ல விதமாக யூஸ் பண்ணுறதும் இல்லாத நம்ம தான். அது என்ன அப்படின்னா அந்த சர்க்கிள் அப்படின்ற கான்செப்ட். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அவங்க தான் வந்து எனக்கு ரொம்ப கூடவே இருந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்க வச்சது, சொல்லிக் கொடுத்தது எல்லாமே. ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அவங்க இன்றைக்கி வர முடியல. சரண் பாண்டி அண்ணன், அப்புறம் அருண் பாண்டி அண்ணன், அப்புறம் நந்தகோபால் அண்ணன், அப்புறம் ராமர் அண்ணன், அப்புறம் ஸ்ரீகாந்த், பாலா, அவங்க எல்லாருமே தான். அவங்க எல்லோரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அப்புறம் பிரமோத் சார், பிரமோத் சாரோட எக்ஸ்ட்ரீம் சர்க்கிள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
Pramod, very good, keep it up.
So அவ்வளோதான் sir. Thank you sir.
Thank you so much and all the very best. ரொம்ப சந்தோஷம். தம்பி ஒரு வார்த்தை சொன்னாரு, கோயிலுக்கெல்லாம் போய் இறைவனை தேடாதீங்க, வீட்டிலே ரெண்டு தெய்வங்கள் இருக்கு, அவங்களுக்கு கும்பிடுங்க. Very good, that's a great gesture. Thank you so much and all the very best. I want to see your CGL officer soon by next year. Okay, thank you ma'am, thanks a lot, all the very best. Please collect your certificates.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை.